Ravanan Kural YouTube தள நண்பர்கள் அனைவருக்கும் நிஜிராவணனின் இனிய வணக்கம். பத்து வயதான இந்த வாமிதானே வாமி இவள் மர்மம் வேணுமடா அதிகமாக காமி வெகு சாமி சிவகாம ரூபி காணறிது சிறுபிள்ளை கண்ணி கண்ணி. ஆம், இவளை அறிந்தவர்கள் சித்தர் சித்தர். கூடப்பா துரியம் என்ற வாழை வீடு கூரறியநாதர் மகேஸ்வரியே என்பார். நாடப்பா அவள்தனையை பூசை பண்ணி நந்தி சொல்லும் சிங்காரம் தோன்றும் தோன்றும். ஊடப்பா சிகாரவரை எல்லாம் தோன்றும். ஊமை என்ற அமிர்த வெள்ளம் ஊரலாகும். தேடப்பா இது தேடு காரியம் ஆகும். செகத்திலே இதுவல்லோ சித்தியாமே. வாமென்ற அவள்வாதம் பூசை பண்ணி மற்றொன்றும் பூசையல்ல மனே சொன்னேன். இவ்வாறு அகத்திய பெருமான் வாழைத்தாயை பற்றி விவரமாக பாடியுள்ளார். சர்வ சித்திக்கும் சகல காரியத்திற்கும் ஆதியாக விளங்கும் இந்த வாழை சக்தி வாழை என்றால் என்ன என்பது பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள காணொளியை இறுதி வரை பாருங்கள். வாழை என்பது என்ன? ஆதிசக்தியின் இன்னொரு வடிவமே வாழையாகும். ஆதிபரா சக்திக்கு சின்னஞ்சிறு பெண்ணாக வடிவம் கொடுத்து வழிபடுவதே வாழை வழிபாடாகும். சக்தியை பூஜிக்காமல் யாரும் சித்தி அடைந்ததில்லை. வாழையை வணங்கியவர்கள் சித்தர்கள், தெய்வங்கள், முனிவர்கள், ஞானிகள், முப்பத்து முக்கோடி தேவர்கள், அடியார்கள் என அனைவரும் அம்பாளை வழிபட்டே பேர் பெற்றார்கள். அம்மாபெரும் மாய சக்தியான அந்த பராசக்தியை சித்தர்கள் அறிந்து கொண்டு அவளை பத்து வயதுடைய பெண்ணாக வழிபாடு செய்து பூசித்தனர். அவரவர் உன் தெய்வம் என் தெய்வம் என வணங்கி வழிபடுவதை எல்லோருக்கும் பொதுவான தெய்வமாக இருந்து ஏற்றுக்கொள்பவள் வாழையே. சின்னஞ்சிறு பெண்ணான வாழையின் அருளால் சித்தி அடைந்து பின் கன்னி தெய்வமாக அவளை வழிபட்டு படிப்படியாக மனோன்மணி தெய்வமாக பூசை முடித்து இறுதியில் ஆதிபரா சக்தியின் கருணையினால் முக்தி நிலையை சித்தர்கள் அடைந்தார்கள். வாழையே அனைத்திற்கும் ஆதி காரணமாக இருப்பதை அறிந்து அகப்புற வழிகளிலே பூசை செய்தார்கள் சித்தர்கள். இந்த வாழை பூசையை முடிக்காத சித்தர்கள் எவரும் கிடையாது. அதனால் தான் வாழையை பாடாத சித்தர்கள் ஒருவரும் இல்லை. இத்தகைய வாழை தெய்வம் நமது உடலில் இருந்து இயங்குவதை உணர்ந்து கொண்டு அவளே அனைத்திற்கும் காரண காரியமாக இருந்து ஆட்டுவிப்பதை அறிந்து எல்லாவித யோக யானங்களும் அவளையே தலைமை தாயாக கொண்டு பூசை தொடங்க வேண்டும். எல்லா மனிதரும் வாழையை பார்த்த பின்னரே மரணமடைவதாக கூறுகிறார் கொங்கண சித்தர். ஆதிபராசக்தியின் அருள் பெற வாழையை வணங்கினாலே போதும். ஓம் என்பதே வாழையின் மந்திரம். வாழையை தன் உடம்பிலே கண்டு ஓம் என்ற உட்பொருளை உணர்ந்து வாசனை செய்து சித்தி பெற்றவர்களே சித்தர்கள். வாழையின் அச்சரம் மூன்றாகும். அதை வாய்கொண்டு சொல்பவர் யார் காணும்? மேலொன்றும் கீழொன்றும் மத்தி முங்கூட்டி விரைந்து பாரடி ஞான பெண்ணே. வாழைச்சாமி கூறுகிறார். ஆ உ இம் என்ற அச்சரங்களே ஓமெனும் மந்திரத்தில் உள்ளது. அனைத்து மந்திரங்களுக்கும் தலையானதும் மூலமானதுமான இந்த ஓங்காரம் என்ற பிரணவமே உலகில் தோன்றும் அனைத்து ஒளிகளையும் உற்று நோக்கினால் அவைகள் ஆ உ இம் என்ற மூன்று எழுத்துகளாக அடங்கியுள்ளதை அறிந்து கொள்ளலாம். இதனை சித்தர்கள் அறிந்த ஆ என்பதை அகாரம் அல்லது எட்டு என்றும், உ என்பதை உகாரம் அல்லது இரண்டு என்றும் கூறினார்கள். ஒளி வடிவில் இது நாதம் என்றும், ஒளி வடிவில் விந்தாக உள்ள புள்ளியை மகாரத்துடன் சேர்க்கும் என்றும், இவை மூன்றும் சேர்ந்த அகார உகார மகார தத்துவமே ஓங்காரம் என்றனர். நாதமாகிய ஒளியும் விந்தாகிய ஒளியும் இணைவதையே நாத விந்து கலாதி நமோ நம என்பார் அருணகிரிநாதர். பிறந்தது முதல் இறக்கும் வரையில் உச்சரிக்கும் வார்த்தைகள் யாவும் ஓங்காரத்தின் திரிபுகளே ஆகும். இந்த ஓங்காரத்துள் தத்துவம் ஒன்று அடங்கியிருக்கிறது. பஞ்சேந்திரியங்களால் அறியப்படுவது அகாரம், மனத்தினால் அறியப்படுவது உகாரம், ஞானத்தினால் அறியப்படுவது மகாரம். ஆகவே ஓங்காரமே ஆதியும் அந்தமுமாய் இருப்பதை அறிந்து பிரணவ மந்திரமாக்கி அறிவையும் உணர்வையும் நினைவையும் ஒன்றாக்கி சித்தத்தில் சிவனோடு சேர இவ்வாழை பூசையை சித்தர்கள் கைகொண்டு நம்மையும் சித்தி பெற தூண்டுகின்றனர். ஓமெனும் ஓங்காரத்துள்ளே ஒரு மொழி, ஓமெனும் ஓங்காரத்திலே ஒரு அரு, ஓமெனும் ஓங்காரத்துள்ளே பல வேதம், ஓமெனும் ஓங்காரம் உன் முத்தி சித்தியே என்று திருமூலர் கூறுகிறார். ஓமென்ற ஒளியே பிரணவம் ஆகும். பூமி, நீர், நெருப்பு, காற்று, வனம், சூரியன், சந்திரன், நட்சத்திரம் மற்றும் இவற்றின் வெப்பமான அனல் ஆகிய ஒன்பதும் பிரணவம் ஆகும் என்பார் திருமூலர். இந்த ஒன்பதும் ஆதி முதல் இன்று வரை எப்போதும் புதியனவாகவே இருக்கின்றது, எப்போதும் புதிதாகவே இருக்கும். ஓம் என்ற மந்திரத்தை ஒரு நிதான கதியில் தொடர்ந்து கண்மூடி உச்சரித்துக் கொண்டே இருந்தால் அவ்வொளி அலைகள் நம்மை சூழ்ந்து பரவிக்கொண்டே இருக்கும். பிறகு அந்த ஒளி மயக்கத்தில் மனம் லயமாகும். ஓம் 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 என்று இடைவிடாமல் சீரான கதியில் சொல்ல சொல்ல மனம் அவ்வொளியில் ஆழகால பிரணவத்தின் அதிர்வுகள் கேட்டுக்கொண்டே இருக்கும். மனம் தியான வயப்பட்டு விடும். தரணி ஜலம் கனல்கால் தக்க வானம் அரணிய பானு அறிந்திங்கள் அங்கே முரணிய தாரகை முன்னிய ஒன்பான் பிரணவமாகும் பெருநெறிதானே திருமந்திரம் கூறுகிறது. ஓம் என்பதே வாழையின் புனிதமான மந்திரம். பிராணிகளை பரமாத்ம சொரூபத்தில் லயிக்கச் செய்கின்ற ஆற்றல் இந்த ஓம் மந்திரத்திற்கு இருப்பதால் இது பிரணவமாகியது. ஓம் என்று சொன்ன மாத்திரத்தில் சொல்பவரை மேற்பதவிக்கும் பிரம்மத்திடமும் கொண்டு செல்வதால் ஓங்காரம் ஆகியது. இந்த ஓங்காரம் நம் உடலில் இயங்குவதை உணர்ந்து இம்மந்திர சித்தியினால் வாழைப்பூசையை செய்து முடிக்க வேண்டும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தெய்வங்களின் வரலாறுகள், தாலாட்டுகள், காவியங்கள், கும்மிகள் மற்றும் மந்திரம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளணும்னா Ravanan Kural யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கிறது மூலம் நாங்கள் போடுகின்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்.